சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். நெக்ஸ்ட் ஜென் சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாகவே ராகு கேது பெயர்ச்சின்னு கேட்டாவே ஒரு யோகத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய அர்த்தம் தான் ராகு கேது பெயர்ச்சி. ராகு யாருன்னா ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா, கேதுன்னா அம்மாவுடைய அம்மாவுடைய அம்மா. அப்போ ஜாதகத்தில் ராகு பகவான் பலமாக இருந்துருச்சுன்னா பெரிய பெரிய ரிசார்ட்டு, ஹோட்டல்ஸு, 3 அடுக்கு 4 அடுக்கு ஃப்ளாட்ஸ் கட்டக்கூடிய அமைப்பு, ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இப்படி யோகங்களையே அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு பலமாக இருந்தால் வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு வேலை, வெளிநாட்டு பிரவேசம், உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டு பிரவேசம் பண்ணுறதுக்கு ராகுவுடைய தன்மை வேணும். சந்திரன் சொல்லக்கூடியது வந்து பாஸ்போர்ட்டு, ராகுன்னு கேட்குறது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஊந்துதல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை தான் ராகு பகவான். பொதுவாக இந்த ராகு பகவான் கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸை வந்து பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ராகு வந்து பலமாகவே இருக்கும். பெரிய பெரிய கம்பெனி வச்சுக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, இந்த மாதிரியான ஒரு தன்மைக்கெல்லாம் ராகு பகவான் பலன் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் கேது பகவான் பலமாக இருந்தால் கோயிலில் அர்ச்சகர், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சு, ஆன்மீக தன்மையில் ஏதாவது ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு பதவி, இல்லை ஜோதிடன் சொல்லலாம், குறி சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம், இதெல்லாம் கேதுவுடைய தன்மை. ஆனால் ஜாதகத்தில் ராகு பகவான் உல்டாவா போணுச்சுன்னா கத்தியை கையில் வச்சுக்கணும், பையில வச்சுக்கணும், துப்பாக்கியை உள்ள வச்சுக்கணும். ஏன்னா உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஆயுதங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தன்மை வரும். அதாவது ஸ்மக்லிங் பண்ணுவாங்க, நம்ம நாட்டுக்கு பீடையாக இருப்பாங்க, உள்நாட்டுக்கு பீடையாக இருப்பாங்க. ஏன் ஏதாவது ஒரு கொலை களவு செஞ்சால் பயம் இருக்கும்ல, அந்த பயத்தோடு இருக்கக்கூடிய தன்மை ராகு பகவான் உல்டாவா போச்சுன்னா. பொதுவாகவே இந்த ராகு பகவான் உல்டாவா போகிறதுக்கு உண்டான ஒரு காரணமும் இருக்குது. உதாரணம், கறி கடை வெட்டுறாங்க பார்த்தீங்களா, கறி வெட்டுறாங்களே, அவங்களுக்கு ராகு வந்து பலன் கொடுக்காது. ஏன்னா எப்பயுமே கையில் கத்தி இருக்கும். அந்த ராகுன்னு சொல்லக்கூடியதான் அந்த கறி கட்டை, அதாவது அந்த புளிய மரம்னு சொல்லுவாங்க. அந்த புளிய மரம் ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி கறி வெட்டுறவனுக்கு தான் உல்டாவா போயிடும்.
அதே போல் பிரயாணத்தில் ஏதாவது ஒரு லாங் டிரைவ் போகும்போது புளிய மரத்து மேலே கார் மோதிச்சுன்னு சொல்லக்கூடிய ஹெட்லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, இதுக்கு காரகனும் ராகு தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ராகு தசை நடக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ராகு புத்தி நடக்கிறவங்க இருந்தாலும் சரி, ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காமிச்சு தனக்கு ஏதாவது ராகுக்குடைய தோஷங்கள் இருக்கா, இல்லை ராகுவுடைய கெட்ட பார்வைகள் இருக்கா, இல்லை நடக்கிற நேரத்தில் ராகு தசை நடக்குதா, இல்லை ராசிக்கு 8வது வீடு 10வது வீடு 12வது வீட்டில் ராகு பகவானுடைய அமைப்பு இருக்கான்னு பார்த்து உங்களுடைய ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தார்னா அவருக்கு போயிட்டு ராமேஸ்வரத்தில் ஒரு பிண்ட பூஜை ஒன்று பண்ணுங்க. முடியாதவங்க தான் வீட்டில் ஒரு படையல் போட்டு தான் தாத்தாவை நினச்சி ஒரு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான இடையூறல் உங்களுக்கு வராது. பொதுவாகவே இந்த ராகு கேது உங்களுக்கு நல்ல நேரத்தை கொடுக்கணும் விஷயங்கள் சொன்னால் ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்கிறேன், அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றி. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, உங்களுக்கு சுபிக்ஷம் கிடைக்கும். மீன ராசி. மீன ராசிக்கு 12வது வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். பொதுவாகவே 12வது வீடு விரையன் கூட சொல்லுவாங்க. ஆனால் நல்லவன் வீட்டில் கெட்டவன் போயிட்டான்னா, கெட்டவன் வீட்டில் நல்லவன் போனால் தான் அதோடைய தன்மையே வரும். சனி பரமாத்மா ஒரு நீதிமான், உங்கள் ராசியில் இருக்கார். உங்கள் ராசியிலேருந்து தான் ராகு பகவானே பெயர்ச்சி ஆகுறாரு. ஆனால் 2025க்கும் முன்ன வரைக்கும் பொதுவாகவே இந்த மீன ராசியில் டாக்டர்ஸ், அட்வொகேட்ஸு, கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடியவங்க, காவல்துறையில் பிரகாசிக்கக்கூடியவங்க, அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் கூட நீங்கள் இருக்கலாம். படித்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா படிப்புக்கு உண்டான ஒரு படிப்பில் தான் கான்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்கும். பல ஆயிரம் பல லட்சத்தை செலவு பண்ணி பல கோடியை செலவு பண்ணியாவது நீங்கள் டாக்டர் ஆகிடுவீங்க. உங்கள் தாய் தகப்பன் முன்னோர் சொத்தை வித்தாவது உங்களை காப்பாற்றுவாங்க. 2025க்கு முன்ன 2.5 வருஷம் தாய் தகப்பன் சொத்தை நீங்கள் தான் விரயம் பண்ணுவீங்க. உங்கள் மேலேயே டிப்ரெஷனாகவே இருப்பாங்க தாய் தகப்பன் மீன ராசிக்காரங்க மேலே. எப்படியாவது படிச்சுட்டு மேன்மை அடைய மாட்டாங்களான்னு சொல்லக்கூடிய ஆசைகளில் நீங்களும் படிச்சுட்டு வந்துடுவீங்க. அந்த கடனை அடைக்க முடியாமல் பலவிதமான கஷ்டத்துலையும் அடைவீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கார், இருந்திருந்தார்.
ராகு பகவான் யோகக்கார் தான், போகக்கார் தான். எல்லாம் சாதாரணமாக கடன் வாங்க மாட்டீங்க. 50,000, 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம், 1 கோடி ரூபாய் கடன் வாங்குவீங்க. அந்த கடனை அடைக்க முடியாமல் திண்டாடுவீங்க. பொதுவாக மீன ராசியில் ஆண்களோ பெண்களோ கொஞ்சம் உடல் பருமனானவங்க தான் இருப்பீங்க. அதனால் பயப்படக்கூடாது. நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, நிறையா ஃபினான்ஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாமே நீங்கள் தான். யாராக இருந்தாலும் சரி, மீன ராசியில் ஒரு 35 வயசுலேருந்து 55 வயசு ஆணா பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏமாறுவீங்க. சிறைவாசமே போகக்கூடிய தன்மைகள்லாம் வந்துட்டு போயிருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நேரம் உண்டு. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் சனி பகவான் இருந்தார் இவ்வளவு நாளா. இப்போ ஜென்மத்தில் வந்துட்டார். இருந்திருந்தாலும் இந்த 2025 பட்ட துன்பம் விலகி போகுது. உங்கள் ஜாதகத்தில் உத்தரத்தில் சனி பரமாத்மா பலமாக வந்துட்டாரு. மாற்றங்களே வரப்போகுது. கோடி ரூபாய் கடன் வாங்கினாலும் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி, எதையாவது இடத்த விற்று ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணி எங்கெங்கன்னு வாங்கியாவது இடத்த அடைத்து கடனிலிருந்து வாழக்கூடிய தருணம் உண்டு. பேராசைன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் படாதீங்க, ஆசைகள் படுங்க. கடன் வாங்கி கடன் கொடுத்து தான் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. கடன் சொல்லக்கூடிய நோயிலிருந்து விடுபடக்கூடிய தருணம் இந்த வருஷம்தான். வெளிநாடு வெளி தேசத்திலேருந்து வரக்கூடிய செய்திகளோ ஏதாவது ஒரு பொருள்களை கிடைக்கக்கூடிய தன்மைகளோ உங்களுடைய கடன் அடைய போகுது. படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்க போகுது. ஆனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் கால தாமதமாக தான் திருமணம் நடக்கும். ஏன்னா இது விதி. சுக்கிரன் சின்ன வயசுலேயே கெட்டுட்டு போயிருக்கோம். இருந்திருந்தாலும் மீனராசியில் உள்ள ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. மனைவி தவிர மாற்றான் மனைவிக்கு ஆசபாசமா பாயி கடனை உடனே அந்த மனைவிக்கு கொடுத்தா மாட்டிக்குவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியது மீனராசியில் உள்ள ஆண்கள் தான். பேராசையில் மாட்டிக்கூடாது. கடன் நிறையா கடன் சுமையில் நீங்கள் மாட்டிக்கூடாது. கார் வண்டி பங்களாலாம் வாங்கலாம், அதை திருப்பி கட்டக்கூடிய அளவுக்கு கார் வண்டிலாம் வாங்கணும். விலை உயர்ந்த கார் ஒரு BMW, ஆடி, பென்சின் வாங்கினாலும் நீங்கள் கடனாளி தான். பெருமைக்காக வாழாதீங்க, வறுமைக்காக வாழுங்க. ஆனால் உங்கள் ஆசைல்லாம் பெரிய லெவலுக்கு தான் இருக்கும். இருந்திருந்தாலும் நோய், வறுமை, கடன், பயம் சொல்லக்கூடிய இன்னல் துன்பத்தையே அடைஞ்சிருந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு யோகம் வரப்போகுது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க புதையல் கிடைக்கும்னு. ஆனால் இந்த காலத்தில் அது ஆசை வார்த்தை. ஏதாவது ஒரு லாட்ரி அடிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இடத்த கையை காமிச்ச இடம் விற்றா அதில் ஒரு கமிஷன் வரலாம். அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக கடன் அடையக்கூடிய வாய்ப்பு மீன ராசிக்கு உண்டு. ஆனால் மீன ராசியில் ஆன்மீக தோரணையில் இருப்பீங்க. மீன ராசியில் ராகு பகவான் இருந்து தான் ராசிக்கு 12ஆம் இடத்துல பயிற்சியாக இருக்காரு. உங்கள் வாழ்க்கை உங்கள் குடும்பம் சீரழிய அடுத்தவன் சூனியமே பண்ணுவான் மீன ராசிக்காருக்கு. நீங்கள் இந்த செய்வின மந்திரவாதி வித்தியெல்லாம் நீங்களும் கற்றுக்கக்கூடிய ஆசைகளும் வரும். அதை பற்றி சர்ச் பண்ணக்கூடிய தன்மைகளும் வரும். விட்டு விலகிடுச்சு உங்கள் பிரச்சனை இருந்திருந்தாலும் உங்கள் குடும்பம் சுபிக்ஷம் மேன்மை அடையிறதுக்கு மீன ராசி உள்ளவர்களுடைய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து இனி வருங்காலங்கள் எனக்கு எப்படி இருக்கும்னு யூகிச்சுக்கிட்டு முறையாக அந்த குண்டான வழிபாடுகளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகம் டாப்பாக வரும். மீனராசிக்கு யோகந்தான். மீனராசி தான் இந்த முறை நல்ல நேரம், பயப்படக்கூடாது. மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்யா. சிவாய நம.